mammootty ஜாலியாக ஒரு பொண்ணோட போவார் காரில். காரில் போயிட்டு அப்படியே ஜாலியாக உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்லாம் சொல்லி இருபத்தி ஒரு பொண்ணுகளை மனுஷன் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு. கிளைமேக்ஸ் பத்து நிமிஷம் முன்னாடி தாங்க mammoottyன்னு தெரிய வரப்போ தான் நமக்கே கிளான் பண்ணணும்னு தோணும். செயின் லிங்க் மாதிரி போய் கடைசியில் கொலகாரன் பக்கத்துலேயே இருப்பான், கண்டுபிடிக்க முடியாது. mammoottyயே வில்லன் ஆச்சு என்னதான் பண்ண போறாரு நினச்சா mammoottyயும் விநாயகனை வச்சு படம் ஃபுல்லாக நம்மளை பார்க்க வச்சிருக்குது. அது டைரக்டரோட திறமை தான். ஜித்தின் ஜோஸ் இயக்கத்தில் Kalamkaval படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மையிலே இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. சரி, படம் வந்து பார்க்கலாம்னு நினச்சா டைம் இல்லை, கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டோம். ஆனால் எல்லாருமே படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நிறைய ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ சட்டை மாறன் ரிவ்யூலாம் வந்து பாராட்டியிருந்தார். சரி ஓகே, நல்ல படத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் போய் படம் பார்த்தோம். mammootty ப்ரொடக்ஷனில் வந்து Kalamkaval வந்து அவரே தயாரித்து அவரே நடித்திருக்காரு. mammootty படம்னாவே நமக்கு என்ன தோணுன்னா mammootty தான் வந்து படத்தோட ஹீரோ அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஆரம்பத்திலே சொல்லிடுறாங்க, mammoottyயே ஜாலியாக ஒரு பொண்ணோட போவார் காரில். காரில் போயிட்டு அப்படியே ஜாலியாக உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்லாம் சொல்லி அந்த பொண்ணோட பெட்ரூம் வந்து அப்புறம் ஒரு கொலையை பற்றியெல்லாம் பேசி, எனக்கு கொலை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், கொலை பண்ணுறது எனக்கு நாடி நரம்போட ரசிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணையே கொலை பண்ணுறப்ப நமக்கே பக்குன்னும், அடா கடவுளே, யோ mammoottyயா இது அப்படின்னு நம்மளை ஃபஸ்ட்டு சீன்லேயே மிரள வச்சுட்டாரு. அப்படி மிரள வச்சவர் தான் அந்த படத்தை ஃபுல்லாக சைக்கோ கில்லர் இருபத்தி ஒரு பொண்ணுகளை மனுஷன் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு. இருபத்தொரு பொண்ணுங்கள் வந்து கொலை பண்ணி காணாமல் பண்ணிடுறாரு. அதுவும் கொலைன்னா சாதாரண கொலைங்க, போலீஸே கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு கொலையை பண்ணுறாருன்னா ஒவ்வொரு கொலையும் ஒவ்வொரு பிரில்லியண்ட்டாக பண்ணுவார். அதுவும் பாருங்கள், அவங்களே சூசைட் பண்ணுற மாதிரிலாம் சில இதை பண்ணுவார். பயங்கர சாணக்கியத்தனமாக கொலைகள்லாம் பண்ணுவார். போலீஸே பயங்கரமாக திணறும். போலீஸ் ஆஃபீஸராக, நம்ம ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக வந்து விநாயகன் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் நம்ம ஏற்கனவே வந்து மிரட்டி இருப்பார். விநாயகன் நம்ம என்னென்ன நினச்சாவே அவர் ஏற்கனவே நார்மலாகவே பயங்கர சைக்கோவாக தான் இருப்பார் அவர். ஏன்னா அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ கூட ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு ஒரு பயங்கர வீடியோ வைரலாச்சு. எதையும் மனசில் வச்சுக்காம ஓப்பனாக அடிச்சு தள்ளுற மனுஷன் விநாயகன். ஆனால் இந்த படத்தில் விநாயகன் சாப்பிட்டா ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவரா, அதுவும் ஸ்பெஷல் பிரான்ச்லேருந்து வந்து ஒவ்வொரு கொலையாக ஃபஸ்ட்டு ஒரு கொலையை ஆரம்பிப்பார். ஒரு பொண்ணு காணாமல் போயிடும், ஒரு ஜாதி பிரச்சனை, ஒரு மலை பிரச்சனை வரும். அங்கே போயிட்டு சரி என்ன போய் விசாரிச்சுட்டு வாங்கன்னு தான் வருவார். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து வேற ஒரு பையனோட ஓடிட்டு இருக்கும். அதனால அந்த பொண்ணை போய் தேட போவார். அங்கேருந்து பார்த்து கடைசியில் இருபத்தோரு பொண்ணுங்களை காணாமல் போயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சி இந்த கொலைக்கெல்லாம் யாரா காரணம் அப்படின்னு மனுஷன் கிளைமேக்ஸ் உள்ள தேடு தேடு தேடுவார். கிளைமேக்ஸ் பத்து நிமிஷம் முன்னாடி தாங்க mammoottyன்னு தெரிய வரப்போ தான் நமக்கே கிளான் பண்ணணும்னு தோணும். ஏன்னா இவர் ஒரு ஒரு நார்மல் போலீஸ், உண்மையிலே போலீஸ்ன்றது ஒரு பொறுமை தான். என்னென்னா எந்த எவிடன்ஸுமே கிடைக்காம ஒரு கொலை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அந்த மாதிரி விநாயகன் வந்து திணறு திறன்னு திணறுவார். ஆனால் கடைசியில் சின்ன சின்ன க்ளூவாக சின்ன சின்ன க்ளூவாக இந்த க்ளூ அந்த மாதிரி அந்த க்ளூ இந்த க்ளூ அப்படியே போய் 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 செயின் லிங்க் மாதிரி போய் கடைசியில் கொலகாரன் பக்கத்துலேயே இருப்பான், கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் பிரில்லியன்ட், mammoottyயோட பிரில்லியன்ட், அதுவும் ஸ்க்ரீன் பிளேயோட பிரில்லியன்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த படத்தை ஒரு பிரில்லியன்ட் ஸ்க்ரீன் பிளேவாக கொடுத்துருக்காரு Kalamkaval. நம்ம படம் பார்க்குறப்போ என்னடா இது mammoottyயே வில்லன் ஆச்சு என்னதான் பண்ண போகிறாரு நினச்சா அசால்ட்டாக அழட்டிக்காமல் ரொம்ப சாதுவாக மனுஷன் விளையாடி இருக்காரு. அதுவும் சைக்கோன்னா சைக்கோக்கு ஒரு காரணம் இருக்கும், அதெல்லாம் இல்லைங்க. இவன் ஒரு கேடி கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்ச வைக்கி சைக்கோ கொலைகாரன். இந்த சைக்கோ கொலைகாரனை கடைசி வரைக்கும் கிளைமேக்ஸில் போலீஸ் போட்டு தள்ளுது. இதுதான் ஒரே ஒரு நாட்டு கதை. ஆனால் அதை எடுத்துகிட்டு போன ஸ்க்ரீன் பிளேங்க. இந்த மலையாள படம்லாம் ரைட்டிங் இப்போ நம்புகிறாங்க, கதையை நம்புகிறாங்க, ரைட்டிங்கை நம்புகிறாங்க. இந்த படத்துக்கும் முழுசாக நம்புனது வந்து பார்த்தீங்கன்னா கதையும் ரைட்டிங் தான். mammootty யும் விநாயகனை வச்சு படம் ஃபுல்லாக நம்மளை பார்க்க வச்சிருக்குது. அது டைரக்டரோட திறமை தான். படம் அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க mammootty தான் கொலைகாரன்றப்பல நம்மளே கிளாப் பண்ணிட்டோம். அந்த அளவுக்கு கிளைமேக்ஸும் சூப்பராக இருந்தது. ப்ரில்லியண்ட்டாக முடிச்சிருந்தாங்க. அடுத்த படத்துக்கு அடுத்த பார்ட்டுக்கு வந்து ஒரு லீடும் கொடுத்துருந்தாங்க லைட்டாக. ஆனால் அது மாதிரி mammootty அந்த சிகரெட் பிடிச்சி விழுறதாகட்டும், அந்த ஒவ்வொரு முறையாக ஒரு ஒரு வெறித்தனம், அந்த வில்லத்தனம், அந்த சைக்கோலாம் என்னன்னா நமக்கு சைக்கோனே தெரியாது, நார்மலாக இருப்பான் நம்மக்கிட்ட. ஆனால் அவன் உள்ளுக்குள்ளே போய் ரசிப்பான், சிரிப்பான், கொலை பண்ணிவிட்டு ஒரு அதே அந்த ஒரு அந்த கொலை பண்ணவங்களாம் வந்து நோட்டில் அப்படியே வரைஞ்சி அதுலேருந்து அப்படியே ரசிப்பான், சிரிப்பான்லாம். அதெல்லாம் வில்லத்தனம் வேறு லெவல் பண்ணியிருந்தார். மனுஷன் வில்லனாவே வாழ்ந்தார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டு பிள்ளைங்க அவ்வளோ சாதுவாக இருப்பார். வெளியே வந்து அப்படி கொலை பண்ணுவார். அதில் வந்து ப்ரில்லியன்ட்டு வில்லத்தனம். இந்த வருஷத்தோட mammootty க்கு ஒரு அவார்டு கொடுக்கலாம். அதே மாதிரி விநாயகன், ஐயோ பா மனுஷன் இப்படி என்னவோ தேடுற, அமைதியாக வந்து கமிஷன் ஆஃபீஸும் ரிப்போர்ட் கொடுக்கணும், இங்கேயும் கொலைகாரனை கண்டுபிடிக்கணும், யாரா கொலைகாரன் தெரியாமல் இவனா அவனான்றது கடைசியில் ஒரு போலீஸ்காரன் வரும். அந்த போலீஸ்காரன் வீட்டுக்கு எதிர் வீட்டிலே இருக்கிறது தெரியாமல் திருப்பி அதுக்கும் குழம்புவார். அந்த மாதிரி கடைசி கிளைமேக்ஸில் ஒரு கண்டக்டர் வச்சு படத்தை அப்படியே லீடு கொண்டு போகிறதுல வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டான ஸ்க்ரீன் ப்ளே. கதையை நம்பியும் ஸ்க்ரீன் பிளேவை நம்பி எடுத்த Kalamkaval வந்து இந்த வாரத்தின் இந்த மாதத்தின் சூப்பர் ஹிட் படம். mammootty யும் விநாயகனும் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த படம் வந்து தமிழ்நாடு ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், கேரளா ஆகட்டும் எல்லாத்துலேயுமே பயங்கர ஹிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு. அதனால் நாங்களும் படம் பார்த்துட்டு மனசார பாராட்டுறோம். ரெண்டு பேருமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தீங்க. பாகுபாடு இல்லாமல் நான் தான் ஹீரோ நீ தான் வில்லன் அந்த மாதிரி பாகுபாடு இல்லாமல் கடைசியில் mammootty யை போட்டு துவைக்கிறதாகட்டும் போட்டு தள்ளுறதாகட்டும் விநாயகனை வந்து இப்படி தான் தமிழ் சினிமா இருக்கணும் அப்படின்னு நாங்களும் ஆசைப்பட்றோம். மலையாள சினிமாலாம் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பெருந்தன்மையாக ஒத்துக்கிறாங்க. இதே நம்ம ஆளுங்க பெரிய ஆளுங்களாம் இது மாதிரி நடிப்பாங்கன்றதான் கனவுல கூட நினைக்க முடியாது. தயவு செஞ்சு தமிழ் சினிமா ரசிகர்களே, தமிழ் சினிமா டைரக்டர்களே போய் இந்த படத்தை பாருங்கள். கதையை நம்புங்க, திரைக்கதையை நம்புங்க. படம் கண்டிப்பாக ஜெயிக்குன்றதுக்கு இந்த களம்கான ஒரு உதாரணம். வாய்ப்பு இருந்தால் இந்த வாரம் போய் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.